ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
எங்க வாழ்வாதாரத்துக்கு நடு தெருவுல வந்து உங்ககிட்ட பிச்சை எடுக்கணுமா? சீ, வெக்கமா இல்ல? அந்த முதல்வர் பதவியில உட்கார வெக்கமா இல்ல? பெண்களை, தமிழ் பெண்களை சட்டைய கிழிச்சு பிளவுஸ கிழிச்சு மேயர் பிரியா போய் தனியார் நிறுவனத்துல சேர்த்தோம். கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸை டிசால்வ் பண்ணுங்க, கார்பரேஷனை டிசால்வ் பண்ணுங்க, கார்பரேஷன் ஆஃப் மதுரையை டிசால்வ் பண்ணுங்க.
இந்த 4.5 வருஷத்துல ஒண்ணுமே செய்யல, அவரோட ஆட்சியே சரியில்லைன்னு சொல்றது.
4 வருஷத்துல நிறைய செஞ்சிருக்காங்கம்மா. என்னன்னா தமிழக மக்களை நடு தெருக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்போ நான் ஓட்டு கேட்க போகும்போது ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வீசி தள்ளிட்டா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஜெயில போனாலும் தன் கடமையை பண்ணுவார். இப்படி ஒரு கடமை உணர்ச்சி உள்ளவர் தமிழ் மண்ணில் பார்த்திருப்பீங்களா? திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவரை மாநிலம் மினிஸ்டர் கிடைக்க நம்ம எவ்வளவு தவம் பண்ணியிருக்கணும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா bjp சேர்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நேத்து வந்து பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணிருக்காங்க. அதாவது சிஎம் பிஎம் உட்பட யாரெல்லாம் 30 நாளுக்கு மேல ஜெயில இருக்காங்களோ அவங்க எல்லாரோட பதவியும் நீக்கப்படும், பதவியெல்லாம் பறிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி amit shah அவர்கள் சொன்னதுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டே போட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக ஆட்சி எனும் சுடுகாட்டினிலே, திமுக ஆட்சி எனும் சுடுகாட்டினிலே, பாமர மக்கள் நடு ரோட்டினிலே, பாமர மக்கள் நடு ரோட்டினிலே, கட்டுக்கட்டாக பணம் மினிஸ்டரின் சுவிஸ் அக்கவுண்டினிலே, கட்டுக்கட்டாக பணம் மினிஸ்டரின் சுவிஸ் அக்கவுண்டினிலே, ஸ்டாலினின் குடும்பம் மட்டும் எப்படி? திரு மு.க. ஸ்டாலினின் குடும்பம் மட்டும் மாளிகை வீட்டினிலே. திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், தெய்வமே, மக்களின் மைந்தனே, மண்ணின் மைந்தனே, மக்களின் செல்வமே இப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டி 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 தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி ஓட்டு பிச்சை கேட்டு வெக்கமில்லாம அந்த முதல்வர் பதவியில உட்கார்ந்திருக்கும் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றும் கொடூர அரக்கன், தமிழ்நாட்டை பிடிச்ச சனி. இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரம் என்ன? பாமர மக்கள், சாதாரண மக்கள் நடு தெருக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ் பெண்களை குடும்ப குத்து விளக்கா பார்க்கும் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல பிறந்த, இந்த தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் பெண்கள் இன்னைக்கு நடு தெருக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எதுக்கு?
தன்னோட வாழ்வாதாரத்துக்கு, தன்னோட உரிமைகளுக்கு, தனக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கிறதுக்கு நடு தெருவுல வந்து போராட வேண்டிய சுச்சுவேஷன். எதனால? வீட்டுல ஒலை பொங்கணும், பசங்க பாவம் வீட்டுல பட்னியில கிடக்குதுங்க, பிள்ளைங்க வீட்டுல ஒலை பொங்கினாதான், நான் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு போனாதான் வீட்டுல ஒலை பொங்கி சாப்பாடு. ஏன்னா நீ தான் ஆயிரக்கணக்கு ஊழல் பண்ணி டாஸ்மாக்லாம் திறந்து வச்சுட்டியே. தெருக்கு தெரு டாஸ்மாக், தெருக்கு தெரு டாஸ்மாக், எங்க பார்த்தாலும் திரும்பின இடம்லாம் டாஸ்மாக். 1000 கோடி ஊழல்ன்ற சொல்றாங்க. கண்டிப்பா பல லட்சம் கோடி ஊழலா இருக்கும். தமிழ்நாட்டுல பிறந்த எல்லா ஆம்பளைங்களும் குடிகாரனா ஆக்கிட்டு பெண்கள்லாம் இன்னைக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்தினாதான் வீட்டுல ஒல வைக்க முடியும்ன்ற கொடூர நிலைக்கு, அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க தமிழ் பெண்கள்.
அப்படி சொல்லாதீங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களுக்காக மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்காக இலவச பேருந்து விட்டுருக்காங்க. என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பெண்களுக்காக செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஓ, பெண்களுக்காக இலவச பேருந்து, கொஞ்சம் யோசிப்போமா? இந்த மாதிரி தெருவுக்கு தெரு டாஸ்மாக் வச்சுட்டு நீ சுயநலமா நீயும் உன் குடும்ப வாரிசும் நல்லா இருக்கணும் அப்படின்னு, உன் மாப்பிள்ளை நல்லா இருக்கணும், உன் பையன் நல்லா இருக்கணும், உன் பேரன் நல்லா இருக்கணும்னுக்காக பல ஆயிரம் கோடி ஊழல் பண்ணி தமிழ் மக்களை போட்டு குத்தி கொலை பண்ணி தமிழ் ஆம்பளைங்க எல்லாம் குடிகாரனாக்கி, அப்ப தமிழ் பெண்கள் பஸ் ஏறி போகாம என்ன பண்ணணும்? இவ்வளோ அவங்கள பின்னாடி குத்தி குத்தி கொலை பண்ணிட்டு இலவச பேருந்து சேவை, இவ்வளோ தமிழ் பெண்கள் நடு தெருவுல வந்து போராடிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன 50வது வெட்டிங் டே செலிப்ரேஷன், 50வது திருமண நாள் கொண்டாட்டம், இதுக்கு வேற வெக்கம் கெட்டு கூட்டணியில இருக்கிற தலைவர்கள். நம்ம திமுகனாலே போட்டோ ஷூட் கட்சி தானே, ஆவுன்னா ஒரு போட்டோ ஷூட், எல்லாரும் கிளாமர் மாடல்ஸ், எல்லா கட்சி தலைவர்கள், விசிகே திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லா டம்மி தலைவர்களும் போய் ஒரு போட்டோ போஸ்ட் வேற. உங்க வீட்டு பெண்ணை நடுத்தருக்கு வர சொல்லுயா, திரு துர்கா ஸ்டாலின் நடுத்தருக்கு வர சொல்லுங்க, திரு கிருத்திகா உதயநிதிய ஒரு நாள் ஒரு ராத்திரி நடுத்தருக்கு வர சொல்லுங்க. கேட்டாலே நெஞ்சு பதப்பதைக்கல, நினைக்கும் போதே காதுல ரத்தம் வருது இல்ல. சோ உங்க வீட்டு பொண்ணுனா முடிசூடா அரசிகள். அன்னைக்கு வெங்கட் போஸ் ஸ்பீச்ல சொன்னாரு, எங்க தளபதி முடிசூடா மன்னர் அப்படின்ற மாதிரி உங்க வீட்டு பெண்கள் முடிசூடா அரசிகள். நாங்க சாதாரண தமிழ் பெண்கள் எங்க வாழ்வாதாரத்துக்கு நடு தெருவுல வந்து உங்ககிட்ட பிச்சை எடுக்கணுமா? வெக்கமா இல்ல? அந்த முதல்வர் பதவியில உட்கார வெக்கமா இல்ல? இவ்ளோ இவ்ளோ அட்டகாசங்கள் அட்டூரியங்கள் பண்ணிட்டு வெக்கமே இல்லாம உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் வீடு தேடி வரும் தமிழக அரசு, மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்ப நலம் அரசின் பொறுப்பு. பருப்பு உங்கள் குடும்ப நலம் அரசின் பொறுப்பு தான் பார்த்தோமே. 13ஆம் தேதி ஆகஸ்ட் ரிப்பன் பில்டிங் மாளிகை வாசல்ல சாதாரண பட்டியலினத்தார ஒதுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் மக்களை அவ்வளோ தூய்மை பணியாளர்களை நடு ராத்திரி கோழைத்தனமா தர தரன்னு பெண்களை, தமிழ் பெண்களை சட்டையை கிழிச்சு பிளவுஸ கிழிச்சு தர தரன்னு அவ்வளோ வண்டியில ஏத்தி நம்ம எல்லாரும் தான் பார்த்தோமே அந்த அவல நிலைய. காவல்துறை யாருக்கு கீழே வருது? காவல்துறை யாருக்கு கீழே வருது? சிஎம் கீழே தானே வருது, முதல்வர் கீழே தானே வருது. திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பகிரங்கமா அந்த பெண்கள் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். பப்ளிக்கா வந்து அந்த பெண்களுக்கு, அந்த தூய்மை பணியாளர் பெண்கள், அரெஸ்டான பெண்களின் வந்த அவல நிலைக்கு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பப்ளிக்கா வந்து மன்னிப்பு கேட்டே தீரணும். ஒரு தமிழ் பெண்ணா நான் சவால் விடுறேன், கொஞ்சம் மானம் இருந்தா, வெக்கம் மானம் சூடு சொரண உள்ள ஆம்பளையா இருந்தா திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு சவால் விடுறேன். நேருக்கு நேர் அரசியல் விவாதத்துக்கு வாங்க, நேருக்கு நேர் பேசுவோம். இந்த போர்க்களத்துக்கு நான் ரெடி, நீங்க ரெடியா திரு ஸ்டாலின் அவர்களே?
நீங்க இவ்ளோ குறை சொல்றீங்க அவரோட ஆட்சியில அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா பல பெண்கள் அவரோட ஆட்சியில மகிழ்ச்சியா தான் இருக்காங்க மேம். அந்த 1000 ரூபாய் கிடைக்குதுன்றாங்க, ஃப்ரீயா போயிட்டு வரதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பல வசதிகளை பண்ணி கொடுக்குறாங்கன்னு பல பேர் சொல்றாங்களே.
ஏங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இந்த பல பேர் சொல்றதெல்லாம் setup, photoshoot models. Actual colour நிலவரம் என்ன? உண்மையான கலர் நிலவரம் என்ன? இன்னைக்கு ஏன் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்? வீட்டுல உள்ள ஆம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா போய் சம்பாதிச்சா ஏன் பெண்கள் அந்த 1000 ரூபாய்க்கு கியூல நிக்கணும்? ஏன் பெண்கள் அந்த 1000 ரூபாய்க்கு பதிவு பண்ணணும் சொல்லுங்க? இன்னைக்கு 10 ரூபாய் கொடுத்து பஸ்ல போக முடியல. இன்னைக்கு 20 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுத்து பக்கத்து கிராமத்துக்கு போய் பஸ்ல போய் வேலை பார்க்க முடியல. அப்ப அந்த நிலையில தானே நீ மக்களை வச்சிருக்க, அந்த நிலையில தானே உன் நாட்டுல உள்ள பெண்களை வச்சிருக்க. இது எவ்வளவு கேவலமானது. உன் நாட்டுல உள்ள மக்கள் நல்லா இருக்காங்கன்னா, உன்னோட ஆட்சி நல்லா இருக்குன்னா, ஆம்பளைங்க வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வீட்டுல பெண்கள் குடும்பத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிலைனா இருக்கணும். பெண்கள் ஏன் வெளியில வரணும்? அப்ப அதுவே ஒரு ஆட்சியின் கேவலம் இல்லையா? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறேன்றதே ஒரு ஆட்சியின் கேவலம் இல்லையா?
ஏன் பெண்கள் வெளியே போய் வேலைக்கு போக கூடாதா? சொந்த கால நான் என்ன சம்பாதிக்கணும், என் செலவை நான் பாத்துக்கணும்னு நினைக்கிறதுல என்ன கேவலம் இருக்கு?
அதுல கேவலமே இல்ல, நல்ல விஷயம்தான். ஆனா வீட்டுல யார் சமாளிக்கிறது? பசங்களை யார் சமாளிக்கிறது? அவங்க வீட்டுல சமையலும் பண்ணிட்டு, நீங்க பாருங்களேன், முக்காவாசி பெண்கள் கிராமத்துல, நான் ஒரு கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கேன், எனக்கு தெரியும், முக்காவாசி பெண்கள் ஒண்ணு கணவரை இழந்திருப்பாங்க. எதனால இழந்திருப்பாங்க? இன்னைக்கு we need வெள்ளை அறிக்கை, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேணும். வெள்ளை அறிக்கை தமிழக முதலமைச்சர் உடனும் இந்த 4 வருஷத்துல எவ்வளவு டாஸ்மாக் கடைகள் வைக்கப்பட்டிருக்கு, இந்த டாஸ்மாக் குடிபோதையினால எவ்வளவு ஆம்பளைங்க லிவர் இஷ்யூனால செத்து போயிருக்காங்க. எவ்வளோ ஆம்பளைங்க இந்த டாஸ்மாக் குடி விஷயத்தினால இன்னைக்கு செத்து போயிருக்காங்க. கள்ளக்குறிச்சி இஷ்யூ, கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் வழக்கு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு. அவ்வளோ ஆம்பளைங்க, எவ்வளோ ஆம்பளைங்க அதனால ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. அதுல இருந்தே தெரியலையா பெண்களோட அவல நிலை?
நான் என்ன கேக்குறேன், டாஸ்மாக் எல்லாம் மூடிட்டா இவங்க எல்லாம் திருந்திடுவாங்களா? தனி மனித ஒழுக்கம்ன்றது வேணும், தனி மனித கட்டுப்பாடுன்றது வேணும். என்னதான் கடையை திறந்து வச்சிருந்தாலும் நான் குடிக்க மாட்டேன்னு இருந்தா குடிக்க போறது கிடையாது. இன்னும் வலுக்கட்டாயமா யாரும் அவங்க வாயில சரக்கு ஒண்ணு ஊத்தி விடலையே, இவங்களா தானே வாங்கி குடிக்கிறாங்க.
சூப்பர் கேள்விமா, சூப்பர் கேள்விமா அக்ஷயா, அப்படி போடு. அதாவது நான் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன், எனக்கு தெரியும். அதாவது ஒரு 4 கிராமம் தள்ளி போனோம் ஒரு டாஸ்மாக் கடைக்கு. ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஆட்சியில் எப்படி இருந்துன்னா 4-5 கிராமம் தள்ளி தான் ஒரு டாஸ்மாக் கடை இருக்கும். அப்படி இருக்கையில தினம் குடிக்க மாட்டாங்க யாரும். ஏன்னா அவன் வேலைக்கு போயிட்டு காலையில வேலைக்கு போறாங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரா இருக்கட்டும், ஒரு தினக்கூலிக்கு வேலைக்கு போறவங்க காலையில வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப 7 மணி அப்படி ஆயிடும், 6:30 7 மணி ஆயிடும் வேலை முடிச்சு வரும்போது. அவங்க 2-3 கிராமம் தள்ளி போக மாட்டாங்க ஒரு பாட்டில வாங்குறதுக்கு. ஆனா இன்னைக்கு தெருக்கு தெரு எங்க பார்த்தாலும், எங்க கிராமத்திலேயே தெருக்கு தெரு டாஸ்மாக் கடை வந்துடுச்சு. அப்படின்னு கையில வேலையிலேருந்து வீட்டுக்கு போற வழியில அந்த ஒரு நாள் சம்பாதிச்சு ஒரு நாள் ஃபுல்லா உழைச்சு ஒரு 200 300 400 ரூபாய் வாங்குறாங்களா, அந்த வீட்டுக்கு போறதுக்குள்ள அந்த பணம் காலி, ஆளும் காலி. வீட்டு பெண்கள் என்ன பண்ண முடியும்? புருஷங்கார வீட்டுல வந்து அடிக்காம இருந்தா போறோம் அப்படின்ற நிலைதான் பல பெண்களுக்கு. ஏன்னா குடிச்சிட்டு வருவான்னு எல்லாருக்குமே தெரியும். முக்காவாசி ஆம்பளைங்க கிராமத்து பக்கங்கள்ல போய் பாருங்க, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே எடுக்கலுங்க, கவர்மெண்ட் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே எடுக்கட்டுமே, இதை வெரிஃபை பண்ண ஒரு சர்வேயே எடுக்கட்டுமே. முக்காவாசி ஆம்பளைங்க குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போறாங்க. அதுக்கு பொம்பளைங்க என்ன நினைக்கிறாங்க, குடிச்சிட்டு வீட்டுக்கு வராம எங்கேயா படுத்து கண்டா போறோம், என்ன வந்து அடிக்காம இருந்தா போறோம், நான் எங்கேயா போய் சம்பாதிச்சு என் வீட்டுல இருக்க பிள்ளைங்களை காப்பாத்துறேன், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், என் பிள்ளைங்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் இன்னைக்கு முக்காவாசி பெண்கள் வேலைக்கு போற அவல நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு மன சுமை. இப்ப நம்ம இந்த தூய்மை பணியாளர் இஷ்யூலயே பார்த்தோமே, எவ்வளவு பெண்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, சாதாரண தூய்மை பணியாளர்கள். ஏன் அவங்க சொல்லட்டுமே, அப்பா ஸ்டாலின் ஆட்சியில எனக்கு 1000 ரூபாய் கிடைக்குதுப்பா, ஸ்டாலின் ஆட்சியில இலவச பேருந்து கிடைக்குதா, அவங்க சொல்லட்டுமே. ஏன் சொல்லல? கதறாங்க ரோட்ல வந்து, நாங்க சம்பாதிச்சுதான் எங்க பசங்களை கொண்டு வரணும் முன்னுக்கு. அவங்கள பணி நிரந்தரமும் செய்யல, 23,000 சம்பளம் அவங்க பல நாள் வழக்கு போட்டு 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 23,000 சம்பளத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதையும் ஒரேடியா ராம்கின்ற தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து அப்படியே 15,000 16,000 ஆக்கிட்டு, அப்புறம் நீ என்னையா இலவச பேருந்து கொடுக்கறது, நீ என்னையா மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறது? ஒருத்தரோட சம்பளத்துல முக்காவாசியே எடுத்தாச்சு, பணி நிரந்தரத்தை எடுத்தாச்சு.
தனியாருக்கு விட்டாச்சு. நான் என்ன சொல்றேன், தனியாருக்கு விடுங்க. தலைவர் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே. ஃபர்ஸ்ட் நீங்க போய் தனியார் நிறுவனத்துல சேருங்க. மேயர் பிரியா போய் தனியார் நிறுவனத்துல சேரட்டும். கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸை டிசால்வ் பண்ணுங்க, கார்பரேஷனை டிசால்வ் பண்ணுங்க, கார்பரேஷன் ஆஃப் மதுரையை டிசால்வ் பண்ணுங்க. மேயர் பிரியா போய் தனியார் நிறுவனத்துல சேரட்டும். மொத்தமா தலைவர் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே. மினிஸ்டர்லாம் போய் தனியாரா சேருங்க, மக்களும் ஃபாலோ பண்றோம்.
மேம், நான் என்ன சொல்றேன், 100% யாராலையுமே யாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. சின்ன சின்ன தவறுகள் இருக்கதான் செய்யும். அதுக்காக இந்த 4.5 வருஷத்துல ஒண்ணுமே செய்யல, அவரோட ஆட்சியே சரியில்லைன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
4 வருஷத்துல நிறைய செஞ்சிருக்காங்கம்மா. என்னன்னா தமிழக மக்களை நடு தெருக்கு கொண்டு வந்திருக்காரு. தமிழ் மக்கள் தம் உரிமைகளை இழந்துட்டு நடு தெருவுல வந்து பிச்சை கேட்கணும். அதுதான், அதாவது அடித்தளத்துல இருக்கிற மக்களை அடித்தளத்திலேயே வச்சிருக்கணும். அடித்தளத்திலேயே வச்சு அடிமைத்தனம் பண்ணி கொத்தடிமைகளா அவங்கள வச்சு குத்தி குத்தி குத்திட்டே இருக்கணும். அப்பதானே அவங்க குரல் எழுப்ப மாட்டாங்க, அப்பதானே அவங்க எதுவும் பேச முன் வர முடியாது. ஒரு இடத்துல நான் வீக்கா இருக்கேன்னா நான் பேச முடியுமா? எந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவேன்னா அப்பதான் நான் குரல் எழுப்பி பேச முடியும். நான் வீக்கர் செக்ஷன்னா பிற்படுத்தப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர் எல்லாம் தாழ்த்தப்பட்டோர், ஏற்கனவே அவங்க அந்த வர்க்கத்துல இருந்து வராங்க. அவங்கள மேலும் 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 அமுக்கவும் அவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி குரல் கொடுப்பாங்க? அப்படின்போ அவங்கள அமைக்கிறது, அவங்கள கீழ்த்தளத்திலேயே வச்சுக்கிறது. அப்ப என்ன ஆகும்? நான் என்ன வேணா பண்ணலாம், நான் என்ன வேணா அட்டகாசம் பண்ணலாம் என் ஆட்சியில. அப்போ நான் ஓட்டு கேட்க போகும்போது ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வீசி தள்ளிட்டா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க.
அதுதானே நடக்குது. அந்த 500 1000 வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறாங்க. அப்ப மக்களை தானே குறை சொன்னோம், அதை விட்டு முதல்வரை குறை சொன்னா எப்படி?
ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு கீழ்த்தளத்துல வச்சிருக்கீங்க மக்களை. மக்களை ஏன் வளர விட மாட்டேங்கிறீங்க? மக்களை ஏன் வளர விட மாட்டேங்கிறீங்க? மக்களோட வளர்ச்சி எங்க? தமிழ்நாட்டோட வளர்ச்சி எங்க? தமிழ்நாட்டோட வளர்ச்சி எங்க? 4.5 லட்சம் கோடி கடன், இதுதான் தமிழ்நாட்டோட வளர்ச்சியா?
தமிழ்நாடு தான் தனிநபர் வருமானத்துல 2வது இடத்துல இருக்கு. அப்ப நீங்க அதை நினைச்சு பெருமை பண்ணுமே தவிர இதை நினைச்சு வருத்தப்படக்கூடாதுல்ல.
அதான் எப்படி இருக்குன்னா, பழைய கால பாட்டு, வரவு எட்டனா செலவு பத்தனா, அந்த மாதிரி ஜிடிபியில இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தனி நபர் வருமானத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா தனி நபர் கடன் இதையும் கால்குலேட் பண்ணல. எப்ப இன்கம், எப்ப வருமானத்தை கால்குலேட் பண்றோமோ அப்ப செலவையும் கால்குலேட் பண்ணணும்ல, கடனையும் கால்குலேட் பண்ணணும்ல, இதையும் அதையும் மைனஸ் பண்ணணும்ல. நெகட்டிவ் பேலன்ஸ், பேலன்ஸ் மைனஸ்ல இருக்கு. எப்படி இது வளர்ச்சின்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு தமிழக மக்களை இவ்வளோ ஒரு கடன் சுமையில தள்ளிட்டு எந்த வளர்ச்சியும் கொடுக்காம அவங்கள அந்த கீழ் மட்டத்திலே வச்சுட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஆட்சி பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கொள்ளைகளை பண்ணி இன்னைக்கு இதுதானம்மா நடக்குது.
அதுவும் இல்லாம நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன், அந்த பில் பத்தி பேசியிருந்தோம்ல நம்ம, அந்த 30 நாள். அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போடும்போது இது ஒரு கருப்பு தினம், இது ஒரு பிளாக் பில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பாக்குறேன்னா, ஸ்டாலின் அவர் ஆட்சியே கருப்பு ஆட்சி. தமிழ்நாட்டோட Black day, black years, Stalin ஆட்சி புரிஞ்ச இயர்ஸ், திமுகவின் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டோட கருப்பு ஆட்சி, கருப்பு வருஷங்கள். ஒரு பிளாக் டே இல்ல. நாங்க மக்கள் தினம் தினம் பிளாக் சந்திச்சிட்டு இருக்கோமே, அவர் ஒரு பிளாக் டேக்கு இவ்வளவு மூக்கால ஆயிராரு. நாங்க மக்கள் தினம் தினம் பிளாக் டே சந்திச்சிட்டு இருக்கோமே அவரோட ஆட்சியில, அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க? அவர் கிளீனா இருந்தா ஏன் அவர் பயப்படணும்? அதுல என்ன சொல்லியிருக்க அறிக்கையில? பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர், எந்த மந்திரியும் யாரா இருந்தாலும் 30 நாள் மேல ஜெயில இருந்தா அது வந்து அவங்க அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாங்க. கரெக்டு தானே? அதுக்கு ஏன் பயப்படுற?
இது எப்படி சரியாகும் மேம்? ஏன்னா எத்தனையோ தலைவர்கள் நாட்டுக்காக உழைச்சி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு தானே வந்திருக்காங்க.
ஓ, bjp இருக்கு, bjp யில உள்ள திரு amit shah அவர்களை எடுத்துப்போம். அவரும் ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஆனா அவருக்கு ஜெயில், அவர் மேல வழக்குன்னு வந்த உடனே அவர் தான் மினிஸ்ட்ரியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு தானாவே வெளி வந்துட்டு அந்த வழக்கை கிளியர் பண்ணிட்டு தான் மேல தான் கிளியரா இருக்கும் அப்படின்றப்பறம் தான் திருப்பியும் பதவியில வந்தார். இதே திரு செந்தில் பாலாஜி அவர்கள், ஏன்னா அவருக்கு ரொம்ப கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை உணர்ச்சி உள்ளவர். ஜெயில போனாலும் தான் கடமையை பண்ணுவார். இப்படி ஒரு கடமை உணர்ச்சி உள்ளவர் தமிழ் மண்ணில் பார்த்திருப்பீங்களா? திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவரை மாதிரிலாம் மினிஸ்டர் கிடைக்க நம்ம எவ்வளவு தவம் பண்ணியிருக்கணும். ஏயா ஒரு மினிஸ்டர் ஜெயிலுக்கு போறாரு, he is an accused, அவர் மேல அவ்வளோ குற்றச்சாட்டுகள் பகிரங்கமா வைக்கப்பட்டிருக்கு. ஒரு முதலமைச்சரா இருந்து ஃபர்ஸ்ட் அவரை ஒரு குற்றம் உள்ளவரை மினிஸ்ட்ரி பொசிஷன் கொடுத்ததே தப்பு. அப்படி பார்த்தா ஸ்டாலின் அவரோட மினிஸ்ட்ரியில முக்காவாசி அமைச்சர்கள் மேல குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஃபுல்லாவே குண்டாஸ் தானே உங்க மினிஸ்ட்ரி, ஃபுல்லாவே குண்டாஸ் தான். உங்க ஆட்சியில சமுதாயத்துல அதிகாரம் பண்றது ஃபுல்லா ரவுடிஸ் தான்.
என்ன மேம் பப்ளிக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? எத்தனையோ அமைச்சர்களா இருக்கட்டும் இல்ல எம்எல்ஏக்களா இருக்கட்டும் மக்களுக்காக கஷ்டப்பட்டு செய்யறாங்களே,
மக்களுக்காக கஷ்டப்பட்டு,
மக்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பொட்டாம் பொதுவா எல்லாரும் கெட்டவங்கன்ற மாதிரி நம்ம பேசிடக்கூடாதுல்ல.
ஓஹோ, மக்களுக்காக கஷ்டப்பட்டு தனக்கு தேவையானதை செஞ்சுக்கிறாங்க. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ பார்த்தோமே இப்போ ரீசெண்டா, எவ்வளோ பெரிய அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேவலம் ஆயிடுச்சுங்க. இந்த news whole India level news ஆயிடுச்சு. எவ்வளவு கேவலமான விஷயம். அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு கேம்பஸ்க்கு அடுத்து ஒரு பெண் அங்க வந்து படிக்க யோசிக்க மாட்டாங்களா? அடுத்து வேற மாநிலத்தில இருந்து வர பெண் அங்க யோசிக்க மாட்டாங்களா? எனக்கே பயமா இருந்துச்சு, எப்படிடா ரோட்ல நடமாடுவோன்னு. அப்படி இருக்க திமுகவோட கவர்மெண்ட் ரவுடிகளையும் சமுதாயத்துக்கு எதிரான குண்டாசையும் ஆதரவு பண்ற ஆட்சி திமுகவின் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஆட்சி. அதனாலதான் அவர் இந்த பில்லை பார்த்து பயப்படுறாரு. அதனால்தான் இந்த பில்லை பார்த்து அவர் பதறாரு.
அவர் அவருக்காக மட்டும் பேசல, பொதுவாவே யாராவது ஏதாவது மக்களுக்கு செய்ய போய் கேஸ் வாங்கலாம், அப்படிப்பட்ட தலைவர்கள் உள்ள போயிட்டு வெளியே வந்தா அவங்க பதவி நீக்கப்படும்னு சொல்றது நியாயம் இல்லைன்றதுக்காக தானே அவர் சொல்றாரு. என்னமோ தனிப்பட்ட ஸ்டாலின் அவருக்காக மட்டும் பேசிக்கிற மாதிரி பேசுறீங்க.
அவருக்காக மட்டுமே பேசல அவர். அடுத்து வர வாரிசு உதயநிதி அவர்கள், அடுத்து இன்பநிதி அவர்கள், அப்புறம் அவங்க அமைச்சர் பத்திலாம் அவங்க அழகெல்லாம் அவருக்கு தெரியும். அவரே சொல்றாரு ஒரு மீட்டிங்ல, தினம் நான் எஞ்சிக்கும் போது ஐயோ எங்க அமைச்சர் மேல என்ன வருமோ அப்படின்னு ஒரு தலைவலியில தான் நான் எஞ்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு மீட்டிங்ல சொல்றாரு அப்படின்னு அவரோட அமைச்சர்கள் மக்களோட அழகு அவருக்கே புரிஞ்சிடுச்சு. ஸோ அதனால black day. So let it be a black day. It is a black day for Mister Stalin. It's a good day for Tamil மக்கள். திரு ஸ்டாலின் அவர்களுக்கு கருப்பு நாள், தமிழ் மக்களுக்கு சுதந்திர நாள். இனிமே வர எல்லா நாளும் திரு ஸ்டாலின் அவருக்கு கருப்பு நாள், தமிழ் மக்களுக்கு 2026 சுதந்திர நாள். இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ல நம்ம திரு ஸ்டாலின் அவர் புகழ பாடாம நம்ம இந்த மீட்டிங்கை நிறைவு பண்ண முடியாது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். Sorry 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 correction. மனிதன் என்பவன் அரக்கனாகலாம், மனிதன் என்பவன் மு.க. ஸ்டாலின் ஆகலாம், தெருக்கு தெரு போதை ஏத்தி கொள்ளை அடிக்கலாம், கொள்ளைக்காரன் ஆகலாம், மனிதன் என்பவன் மு.க. ஸ்டாலின் ஆகலாம், மனிதன் என்பவன் அரக்கனாகலாம், வாரி வாரி சொராண்டி சொராண்டி நாட்டை அழிக்கலாம், தமிழ் நாட்டை அழிக்கலாம், மனிதன் என்பவன் மு.க. ஸ்டாலின் ஆகலாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் புகழ சொல்லி மாலாது. அந்த மாதிரி 2026ன்றது இருமுனை போட்டி. திமுக அவங்க திரு ஸ்டாலின் அவர்கள் பரவாயில்ல பொழைச்சு போட்டோம், ஆட்சியில் இருக்காங்க, அவங்களையும் ஒரு கட்சியை மதிச்சு ஏத்துப்போம். தமிழ் மக்கள் கூட பக்கவாத்தியங்கள்லாம் இருக்காங்க. விசிகே திருமாவளவன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற கட்சிகள்லாம் பக்கவாத்தியம் போட ஒரு 10 கட்சியை கூட சேர்த்துட்டாரு. அப்புறம் எதிர்கட்சி நம்ம ஸ்ட்ராங்கா AIADMK BJP alliance, AIADMK BJP alliance, கண்டிப்பா கிளியரா 2026 அதிமுக பாஜக அலையன்ஸுக்கே வெற்றி நிச்சயம்.
நிச்சயமா மேம், தொடர்ந்து பார்ப்போம் 2026 தேர்தலில் யாரு ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு. நீங்க எங்க கூட பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்காக நன்றி.
கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிஞ்சு கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது. ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.